நடிகர் விஜயை பார்த்து தமிழ்நாட்டினுடைய தாய்மார்கள் கேட்கிறார்கள், என்ன தெரியுமா, நீங்கள் சினிமா துறைக்கு வந்து ஏறத்தாழ முப்பது வருஷத்துக்கு மேலாகுது. இந்த முப்பது வருஷத்தில் தமிழ் திரையுலகில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஏராளமான கொடுமைகள் பல்வேறு காலகட்டங்களில் நடந்திருக்கு. அந்த கொடுமைகளெல்லாம் நடந்த காலகட்டங்களில் நீங்கள் எப்போதாவது பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக குரல் கொடுப்பதற்கு முன் வந்திருக்கிறீர்களா அப்படிங்கிற கேள்வியை இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள், பெண்கள் விஜயை பார்த்து கேட்க துவங்கியிருக்கிறார்கள். விஜய்க்கோ விஜயனுடைய புஸ்ஸி ஆனந்துக்கோ அல்லது அவருடைய ரசிகர்களுக்கோ ஏதாவது தெரிந்தால் தாய்மார்களிடம் சொல்லலாம்.
மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். அதாவது ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்தது, நடக்கக்கூடாத சம்பவம் நடந்தது. உயர்நீதிமன்றமே தன்னிச்சையாக அந்த அதை விசாரணை விசாரித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் விஜய் அப்படின்னு சொல்லக்கூடிய நடிகர் நேற்றைய தினம் கவர்னரை சந்தித்திருக்கிறார். ஒருவேளை விஜய்க்கு தெரியலையோ என்னவோ, அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய பாதுகாப்பு, அங்கிருக்கக்கூடிய நிர்வாகம் எல்லாம் கவர்னர் தொடர்புடையது. கவர்னர் யாரை விரும்புகிறாரோ அவர்தான் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய சான்சலராக நியமிக்க முடியும். அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய பாதுகாப்பிற்கும் கவர்னருக்கும் தொடர்பு இருக்கு. சம்பவம் நடந்ததற்கு பிறகு கவர்னர் செய்தியெல்லாம் பார்த்துருப்பீங்க விஜய், நீங்க அண்ணா அதாவது அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக கவர்னர் rn ravi சென்றார். நான் என்ன கேட்கிறேன், அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவத்திற்கு பொறுப்பேற்க வேண்டிய பொறுப்பு ஆர்எஸ்எஸ் காரராக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் கவர்னராக இருக்கக்கூடிய rn ரவிக்கு உண்டு. ஆனால் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாமல் கள்ள மௌனம் காத்து கொண்டிருக்கக்கூடிய rn ravi அவரை பார்ப்பதற்காக விஜய் சென்றிருக்கிறார் என்றால் அதற்கு பின்னால் என்ன இருக்க முடியும்? இப்போ நான் இன்னொன்று கேள்வி கேட்கிறேன். இன்னைக்கு தமிழ் திரையுலகில் விஜய் வந்ததுக்கு பிறகு எவ்வளோ பிரச்சனைகளை பெண்கள் சந்தித்திருக்கிறாங்க, தமிழ் நடிகைகள் இல்லையா, எவ்வளோ பேர் பல பிரச்சனைகளை சந்தித்திருக்கிறார்கள். அப்போதாவது எப்போது ஏதாவது ஒரு குரல் கொடுத்திருக்கிறாரா? நான் என்ன கேட்குறேன், குறைந்தபட்சம் விஜய்கிட்ட கேட்குறேன் நான், சுயமரியாதை உள்ள பெண்களை எத்தனை முறை உங்களுடைய திரைப்படங்களில் காட்டிருக்கிறீர்கள்? அடிமையான பெண்கள் இல்லையா, இது மாதிரியான விஷயங்களை தானே, காதலனை சுற்றி சுற்றி செல்லக்கூடிய பெண்கள் இல்லையா, கணவன் சொல்வதை கேட்கக்கூடிய பெண்கள், இதுதானே. எனக்கு பிரியமானவளை படம் எல்லாம் இப்போ ஞாபகத்துக்கு வந்துகிட்டு இருக்கு இல்லையா? அப்போ ஒட்டுமொத்தமாக பெண்களுக்கு எதிரான திரைப்படங்களில் நடித்து கொண்டு, அதே மாதிரி பெண்களுக்கான பிரச்சனைகள் வரும்போது கள்ள மௌனம் காத்து கொண்டிருந்த ஒரு நபர் இன்றைக்கு கவர்னரை சந்தித்து ஏதோ அவர் வந்து குரல் கொடுக்க போகிறார்ங்கிற தோற்றத்தை உருவாக்குகிறார் என்றால் அதற்கு பின்னால் என்ன இருக்க முடியும்? நிச்சயமாக ஆர்எஸ்எஸ் அஜெண்டா தான். யாருக்காவது சந்தேகம் இருக்க முடியுமா?
R S S நூறு வருடமாக தமிழ்நாட்டை அவர்கள் கைப்பற்றுவதற்கு துடித்து கொண்டிருக்கிறார். இதற்காக பல்வேறு நபர்களை அவர்கள் இங்கே இறக்கி கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு நபர் தான் விஜய் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர். அதில் ஏதாவது சந்தேகம் இருக்க வேண்டிய தேவையில்லை. நமக்கெல்லாம் தெரியும், மாஸ்டர் படம் நடக்கும்போது இவர் இடியால் விசாரிக்கப்பட்டதும் அந்த விசாரணைக்கு பிறகு இவர் அரசியல் கட்சி ஆரம்பிப்பதற்கான வேகத்தை கூட்டியதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும் இல்லையா? இப்போ நான் என்ன கேட்கிறேன், ஒரு சம்பவம் நடந்தது இல்லையா? அந்த பெண் என்ன செய்கிறார்? நூறுக்கு ஃபோன் பண்ணுறார். பண்ணும்போது காவல்துறை உடனடியாக அங்கே விரைந்து வருகிறது. வந்ததுமே அந்த பெண் என்ன சொல்கிறாள்? நான் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறேன், பிறகு வாங்கன்னு சொல்கிறார். பிறகு வருகிறார்கள். அந்த பெண் சொல்கிறா, இந்த மாதிரி எனக்கு நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் என்ன, இதை வாக்குமூலமாக கொடுங்கள், எழுதி கொடுங்கள் என்று சொல்கிறார்கள். எழுதி கொடுத்தார்கள். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அந்த பொறுக்கி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறான் இல்லையா? இதானே நடந்திருக்கு. இப்போ திமுக கூட ஃபோட்டோவில் இருந்தாங்க, உதயநிதி ஸ்டாலின் கூட ஃபோட்டோல எல்லாம் இருந்தாங்கன்னா அதற்கு நீதிமன்றமே பதிலளித்திருக்கிறது இல்லையா? அது இப்போ நான் என்ன கேட்குறேன், விஜய் இப்படி ஒரு விஷயத்தை எதற்காக இங்கே வந்து ஒரு பெருசுபடுத்தணும்? இதை வந்து நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்து விட்டது, குற்றவாளி சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறான், எல்லாம் நடந்ததற்கு பிறகும் விஜய் இதை ஒரு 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 பெரிய விஷயமாக மாற்றுவதற்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் என்ன? இது ஒரு ஒரு சின்ன விஷயம்னு நான் குறைத்து மதிப்பிடலை, இது கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். இது மாதிரி நடக்கூடாது தமிழ்நாட்டில், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் நீதிமன்றம் நடவடிக்கை எடுத்ததற்கு பிறகு, அதே மாதிரி இங்கு இருக்கக்கூடிய காவல்துறை சரியாக நடவடிக்கை எடுத்ததற்கு பிறகு, தமிழ்நாடு அரசு, ஸ்டாலின் தலைமையிலான தமிழ்நாடு அரசு சிறப்பாக செயல்பட்டதற்கு பிறகு மீண்டும் இதை ஒரு பிரச்சனையாக மாற்றுவதற்கு ஏன் விஜய் துடித்துக் கொண்டிருக்கிறார்? ஒரு நிர்பயா கேஸ் மாதிரி, ஒரு பொள்ளாச்சி விவகாரம் மாதிரி இதை இங்கே கொண்டு வருவதன் மூலமாக தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு ஆர் எஸ் எஸ் திட்டத்திற்கு ஒரு கருவியாக விஜய் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. இதில் நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். நேற்றைக்கு ஒரு பிரபல தனியார் ஊடகத்தில் விஜய் கட்சியினுடைய சார்பாக ஒரு பையன் வந்து உட்கார்ந்து பேசுகிறான். அவன் என்ன சொல்கிறான்னா, நிகழ்ச்சி தொகுப்பாளர் கேட்குறான், கவர்னரை போய் சந்திச்சு என்ன இது என்ன உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு. கவர்னரை சந்திச்சு எங்களுக்கு எதுவும் கிடைக்க போகுதில்லை, ஆனால் எங்களுக்கு யாருக்கிட்டையாவது சொல்லணுமே, எங்களுக்கு சொல்கிறதுக்கு யாராவது வேணுமே, நாங்கள் அதனால தான் போய் கவர்னர்கிட்ட சொன்னோம் அப்படின்னு. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி கவர்னரே இந்த பிரச்சனையில் அவருக்கு பொறுப்பு இருக்கிறது, அவர் பொறுப்போடு பேசியிருக்கணும். இன்னைக்கு வரைக்கும் அவர் பேசலை, ஒரு வார்த்தை கூட பேசலை இல்லையா? இப்போ நான் இன்னொரு செய்தியை சொல்கிறேன். இன்றைய பத்திரிகைகளை எல்லாம் எடுத்து பாருங்கள், விஜய் ரசிகர்கள் எல்லாம் எடுத்து பாருங்கள். ஒரு சம்பவம் ஒரு வருடத்திற்கு முன்னால் நடந்தது இல்லையா? சதீஷ்னு ஒரு பையன் பரங்கிமலை ரயில்வே ஸ்டேஷனில் வச்சு ஒரு பெண்ணை வந்து தாக்குறான். தாக்கி அந்த பெண் இறந்து போகிறான். அது தொடர்பாக தமிழக அரசு, தமிழக காவல்துறை சேர்ந்தெடுத்த நடவடிக்கையின் பேரில் இன்னைக்கு அந்த சதீஷ் என்று சொல்லக்கூடிய அந்த கொடூரமான குற்றவாளிக்கு, அந்த பொறுக்கிக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவு வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது ஒரு அரசு. ஒரு வருடத்தில் இவ்வளவு குயிக்காக எங்கேயாவது இந்த மாதிரியான விஷயம் நடந்திருக்கா? தமிழ்நாட்டு வரலாற்றில் சமீபத்தில் எங்கேயாவது நடந்திருக்கா? இல்லை.
அப்போது நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, விஜய் என்று சொல்லக்கூடிய நபர் ஆர்எஸ்எஸ்னுடைய அடிவருடியாக இருக்கிறார், ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு கருவியாக செயல்படுகிறார். பாவம், அவரை நம்பி இருக்கக்கூடிய இளைஞர்களை நினைக்கும் போது தான் நமக்கு கஷ்டமாக இருக்குது. நான் என்ன கேட்குறேன்னா, விஜயினுடைய கட்சியில் இருக்கக்கூடிய ரசிகர்கள்ட்ட கேட்க, நீங்கள்லாம் விஜயை பார்த்து கேட்கணும், உருப்படியாக ஒரு படம் நீங்கள் கொடுத்துருக்குறீங்களா? இந்த முப்பது வருஷமாக சினிமாவில் இருக்கிறீங்க இல்லையா, உருப்படியாக ஒரு படம், நல்ல படம் சொல்லும்படியாக தமிழ் சினிமாவினுடைய தரத்தை உயர்த்தக்கூடிய அளவிற்கான ஒரு திரைப்படம் உங்களால் கொடுக்க முடிஞ்சிருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கணும். இப்போ அங்கே ஏதாவது செஞ்சுக்கிட்டு இங்கே அரசியலை வந்திருந்தா கூட பாருப்பா. இப்போ கமலஹாசன் இருக்கிறாரு, கமலஹாசன் அரசியலுக்கு வர்றாரு அப்படின்னா அவருக்கு முன்னாடி இருந்த அவருடைய திரைத்துறை சார்ந்த சாதனைகள் இல்லையா, அது அளப்பரியது இல்லையா. அந்த மனிதர் அவ்வளோ விஷயங்களை பண்ணியிருக்கார், தமிழ் சினிமாவினுடைய வளர்ச்சிக்காக அவ்வளோ பெரிய பங்களிப்புகளை செய்திருக்கிறார். இவர் தமிழ் சினிமாவையும் கேடு கெட கெட வச்சுட்டு இப்போ அரசியலுக்கு வந்திருக்கிறார் அப்படின்னா மக்கள் நம்புவார்களா? மீண்டும் சொல்கிறேன், கொஞ்சம் ரசிகர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்காக அரசியலுக்கு வந்தால் ராமராஜனுக்கு என்ன நிகழ்ந்தது நமக்கெல்லாம் தெரியும். கரகாட்டக்காரன் வந்த டைமில் ராமராஜனுக்கெல்லாம் எவ்வளோ பெரிய புகழ் இருந்தது இல்லையா, எவ்வளோ பார்த்துருக்குறோம் நம்ம. அப்போ இதே மாதிரி புகழுடைய பல்வேறு நடிகர்கள் அதை நம்பி அரசியலுக்கு வந்து பிறகு என்ன ஆனார்கள் என்பதுதான். இருக்கக்கூடிய கொஞ்சம் நஞ்ச அந்த புகழையுமே ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு கருவியாக விஜய் செயல்பட்டார் என்பது போன்ற ஒரு தோற்றம் ஒரு நாள் உருவாகி அது உண்மையாகும் பட்சத்தில் விஜயனுடைய நிலைமையை தமிழ்நாட்டில் நினைச்சு பாருங்க. இப்போ அதனால் தெரிஞ்ச வேலையை செய்யுங்க, சரியா? நடிக்க தெரியுமா? நடிச்சுட்டு போங்க. பத்து பேர் கூட சண்டை போட முடியுமா? போலியாக காதல் செய்ய முடியுமா? இதெல்லாம் நீங்கள் செய்யலாம், உங்களுக்கு தெரிஞ்ச வேலையை செய்யுங்க. மற்றபடி இன்னொரு சித்தாந்தத்திற்கு கருவியாக செயல்படுவது என்பதை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் உங்களை மன்னிக்க மாட்டார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.